வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சு ராமநாதபுரம் மாவட்டத்துல அரசியல் ஆட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராமநாதபுரத்துல வந்து திருவாடானை, ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர்னு நாலு தொகுதிகள் இருக்கு.
ஆமா, நாலு தொகுதி.
போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த நாலுமே திமுக கூட்டணி தான் ஜெயிச்சது இல்லையா?
ஆமா, அது கரெக்ட்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவரோட அதிமுக என்ன மாதிரி வியூகம் வகுக்க போறாங்க, அப்புறம் TTV Dhinakaran ஓட ரோல் என்னவா இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சரி, முதல்ல திருவாடானை வந்து ஆரம்பிக்கலாமா?
திருவாடானை இது வந்து போன தடவை மாதிரியே திமுக கூட்டணியில காங்கிரஸ்க்கு போகும்னு சொல்றாங்க.
ம் ம்
சிட்டிங் எம்எல்ஏ கருமாணிக்கம் இருக்காரே, அவருக்கே மறுபடியும் வாய்ப்பு அதிகம்னு ஒரு பேச்சு இருக்கு.
சரி, அதிமுக சைடுல பார்த்தா போன எலெக்ஷன்ல தோத்து போன ஆணிமுத்து, முன்னாள் மாவட்ட செயலாளர் அவரு, இல்லனா கீர்த்தியா முனியசாமி, இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர். ஆனா ஆணிமுத்துவுக்கு தான் சான்ஸ் அதிகம்னு அந்த சோர்ஸ் சொல்லுது.
ஆமா, இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, திமுக கூட்டணி அதே ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு, அதாவது சிட்டிங் எம்எல்ஏவுக்கே திரும்ப வாய்ப்பு கொடுக்கறது. அது ஒரு ஸ்டெபிலிட்டியை காட்டுது அவங்க சைடுல.
அடுத்து ராமநாதபுரம் தொகுதி. இங்க வந்து சிறுபான்மையினர் அப்புறம் பட்டியலின மக்கள் வாக்குகள் கொஞ்சம் அதிகம்.
ஆமா.
திமுகல சிட்டிங் எம்எல்ஏ காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம், அவருக்கே மறுபடியும் வாய்ப்புன்னு தகவல். ஆனா அதிமுகல நிலைமை கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஓ, எப்படின்னு?
அன்வர் ராஜா ஒரு பக்கம், முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் இன்னொரு பக்கம், ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க.
சரி சரி,
அந்த இஸ்லாமிய வாக்குகளை அட்ராக்ட் பண்ணணும்னா அன்வர் ராஜாவுக்கு வாய்ப்பு கொடுக்கலான்னு EPS தரப்பு யோசிக்கிறதா.
புரியுது.
அதே நேரம் மணிகண்டனுக்கு உள்ளூர்ல கட்சி நிர்வாகத்தோட சில பிரச்சனைகள் இருக்கிறதால அவருக்கு வாய்ப்பு கம்மின்னு ஒரு பார்வை இருக்கு.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் மைனாரிட்டி ஓட்டுகளை டார்கெட் பண்றாங்க, இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ள இருக்கிற உள்கட்சி பூசல் அது எப்படி ஒரு கேண்டிடேட் செலெக்ஷனை பாதிக்குதுன்னு தெரியுது. நீங்க சொன்ன அந்த சோர்ஸ் இது ரெண்டையும் நல்லா ஹைலைட் பண்ணுது.
சரி, அடுத்ததா நம்ம பரமக்குடி தொகுதிக்கு போலாம். இது வந்து தனி தொகுதி.
ஆமா, ரிசர்வ் தொகுதி.
இங்க திமுக சிட்டிங் எம்எல்ஏ முருகேசன் இருக்காரு. ஆனா அவருக்கு மறுபடியும் சான்ஸ் கிடைக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லுது.
அப்படியா?
ஆனா சுவாரஸ்யமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்தாரே முன்னாள் அமைச்சர் சுந்தரராஜன்,
ஓ ஆமாமா,
அவருக்கு திமுக சார்பா நிக்க வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்காம்.
இது வந்து கட்சி தாவல்களோட நேரடி தாக்கத்தை காட்டுது. அதாவது ரொம்ப காலமா கட்சியில இருந்தவங்கள விட யார் ஜெயிப்பாங்கன்னு கட்சிகள் கணக்கு போடுறது இது காட்டுது இல்லையா?
கரெக்ட். இப்போ அதிமுக பக்கம் பாத்தீங்கன்னா சதன் பிரபாகரன், முத்தையான சில பேர் பேர் அடிபட்டாலும் பாலுன்னு ஒரு புது நபர் பேர் இப்ப அடிபடுது.
பாலு?
ஆமா, இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கவர்மெண்ட் வேலையை ரிசைன் பண்ணிட்டு திமுகல சீட் கிடைக்காம அதிமுகவுக்கு வந்தவராம். அவர் வந்து எவ்வளவு செலவு செய்யவும் தயார்னு சொன்னதா ஒரு நியூஸ் இருக்கு. இது அந்த ஏரியா அரசியலோட யதார்த்தத்தை காட்டுது.
ம்.
இந்த செலவு செய்ய தயார் அப்படிங்கிற பாயிண்ட் தேர்தல் களத்துல பணபலம் எந்த அளவுக்கு முக்கியமா பார்க்கப்படுதுங்கிறத காட்டுது. இது வெளிப்படையாவே பேசப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கிறது கொஞ்சம் கவனிக்க வேண்டியது.
இப்போ கடைசி தொகுதி. இதுதான் கிடைச்ச தகவல் படி ரொம்ப ரொம்ப ஹாட்டான போட்டியா இருக்க போது, முதுகுளத்தூர்.
ஓகே.
இப்போ இருக்கிற எம்எல்ஏ அமைச்சர் ராஜகண்ணப்பன்.
ஆமா, ராஜகண்ணப்பன்.
இங்க வந்து யாதவர், ஆதிதிராவிடர், அப்புறம் முக்குலத்தோர் வாக்குகள் ரொம்ப முக்கியம். இவரை எப்படியாவது தோற்கடிக்கணும்னு அதிமுக சார்புல மலேசியா பாண்டியன், அவரு முன்னாள் காங்கிரஸ் பிரமுகர், ஒரு கல்வி நிறுவனம் நடத்துறாரு. அவரு முயற்சி பண்றதா தெரியுது.
மலேசியா பாண்டியன். ம்.
இவரும் வந்து நல்லா செலவழிக்க தயாரா இருக்கிறதா சொல்றாங்க.
ராஜகண்ணப்பனோட அரசியல் பயணமே ஒரு பெரிய கதை மாதிரி. சொந்த கட்சி ஆரம்பிச்சாரு, அப்புறம் அதிமுக, OPS அணி, இப்போ திமுகல அமைச்சர். அவரோட அந்த யாதவர் சமூக பின்னணி அந்த தொகுதியில ஒரு ஒரு பெரிய பலமா பார்க்கப்படுது.
ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு.
சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி இந்த தொகுதியை வந்து TTV Dhinakaran ஓட அமமுகவுக்கு ஒதுக்க ஏற்கனவே மனசுல முடிவு பண்ணிட்டாராம்.
அப்படியா? ஓ.
ஆமா. அப்படி போச்சுன்னா அமமுக மாவட்ட செயலாளரா இருக்கிற முருகன், முன்னாள் எம்எல்ஏ அவரு, அவர்தான் போட்டியிடுவார்னு சொல்றாங்க. அவர் வந்து முக்குலத்தோர் வாக்குகளை நம்பி நிப்பார்.
என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி பாருங்க. அதிமுகக்குள்ளேயே ஆள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ரொம்ப பலமான வேட்பாளரை, ராஜகண்ணப்பனை எதிர்க்க கூட்டணியில இருக்கிற இன்னொரு கட்சிக்கு அந்த சீட்டை கொடுக்கறது.
ஆமா.
இது வந்து கூட்டணி கணக்குகள் எவ்ளோ முக்கியம், அப்புறம் தனிப்பட்ட போட்டி எவ்ளோ தீவிரமா இருக்கும்னு காட்டுது.
இந்த தொகுதி வாரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனா நீங்க சொன்ன அந்த சோர்ஸ் இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய விஷயத்த மையமா வைக்கிற மாதிரி தெரியுது. அது அதிமுக பிளவுதானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக ஒன்னா இருந்தப்பவே நாலு தொகுதியை இழந்தாங்க.
ஆமா.
இப்போ EPS, ஓபிஎஸ்னு கட்சி ரெண்டா உடைஞ்சு போயிருக்கு. இந்த நிலைமையிலே TTV மாதிரி ஆட்கள் கூட கூட்டணி வச்சாலும் இந்த பிளவைய சரி செய்யாம தேர்தலை சந்திச்சா அதிமுக, அதாவது EPS அணி மறுபடியும் நாலு தொகுதியும் திமுக கூட்டணி கிட்ட இழக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். கருமாணிக்கம், காதர் பாட்ஷா, சுந்தரராஜன், ராஜகண்ணப்பன் இவங்களே மறுபடியும் ஜெயிப்பாங்கன்னு அந்த சோர்ஸ் ரொம்ப உறுதியா கணிக்குது.
ஆக இந்த அலசல்ல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? ராமநாதபுரம் மாவட்ட அரசியல்ங்கிறது வேட்பாளரோட தனிப்பட்ட செல்வாக்கு, ஜாதி கணக்குகள், கட்சி தாவல்கள், பணம், அப்புறம் கூட்டணி கணக்குகள்னு பல லேயர்ஸ் இருக்கு.
அதிமுகக்குள்ள இருக்கிற ஒற்றுமை இல்லாம போனதுதான், அதுதான் ரிசல்ட்டை தீர்மானிக்க போற முக்கியமான ஃபேக்டர்.
நன்றி.